இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வீட்டில் இந்த மாதிரி தான் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி பொடுகு போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் அந்த அளவுக்கு போய் சொல்ல மாட்டேன். பொடுகுலாம் அந்த அளவுக்கு இதில் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், போகலை. அதுக்கு வேறு வேறு ஷாம்புவோ இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடி நல்லா கரு கருன்னு வளரும். சரி, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கத்தாழை, முழு கத்தாழை, நல்லா சதப்பத்து உள்ள கத்தாழையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த முள்ளையெல்லாம் எடுத்துகிட்டு நடுவில் கீறி வெந்தயம், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அதில் வெந்தயம் போதும் அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஊற வைக்க போகிறோம். நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இதெல்லாம் நம்ம வந்து இந்த ப்ராசஸை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே 3 நாள் வெயிலில் இல்லை வீட்டில் ஒரு நிழலான இடத்துல வச்சுருங்க. இது வந்து அப்படியே முளைக்கட்டி வரும். நம்ம வெந்தயத்தை அப்படியே யூஸ் பண்ணுறதை விட முளைக்கட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ 3 நாளைக்கு அப்புறம் பாருங்கள், வெந்தயம் வந்து நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு. இப்போ உள்ளார வந்து அந்த கத்தாழையோட ஜெல்லும் கொஞ்சமாக இருக்கும். இதை வந்து அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு வலித்து எடுத்துடலாம். அந்த ஜெல்லும் ப்ளஸ் இந்த வெந்தயம் இது எல்லாத்தையுமே வந்து அரைக்க போகிறோம். நல்லா வந்து முளைக்கட்டி வந்துருச்சு. இப்போ அந்த ஜெல்லு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், இது கூடவே எவ்வளோ கருவேப்பிலை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்ச விழுது இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு வாழை இலையில வச்சு 3 நாள் வந்து காய வச்சு எடுக்க போகிறோம். அப்படியே வந்து லேசாக ஒரு வடை மாதிரி தட்டி இப்படி வச்சுட்டிங்கன்னா இதை வந்து ஒரு நிழல் காய்ச்சல்லே காய வைங்க. பொதுவாகவே நம்ம எண்ணெய் தயாரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற எதையுமே வெயிலில் வந்து காய வைக்கக்கூடாது. அதனால வந்து இதை நிழல் காய்ச்சலாக, அதாவது வெயில் ஒரு பக்கம் விழுந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் ஒரு நிழலில் அந்த வெயிலோட அந்த ஹீட்டு மட்டும் படுற அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு 3 நாளையில் வந்து காஞ்சி வந்துடும். இப்போ நான் ரெடி பண்ணது வந்து ஒரு 5 வடை அளவுக்கு கிடச்சிது. இதை வந்து 3 நாள் காய வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்துடும். வாழை இலையில் காய வைக்கிறதுனால அதில் ஒட்டி இருந்தாலும் நம்ம ஸ்பூன் போட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆயில் தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எத்தனையோ விதமான ஹேர் ஆயில் ரெசிபி அது வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் சொல்லாத 2-3 ஐட்டம் புதுசாக இதில் நான் சேர்க்குறேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஒரு கொத்து அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது காஞ்ச ரோஜா இதழ், அது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கங்க. அடுத்தது நிறைய கருவேப்பிலை, 2 கொத்து வேப்பலை. இது வந்து பொடுகுக்காக தான் நான் சேர்த்தேன். பட் அந்தளவுக்கு பொடுகு போகலை. ஆனாலும் வேப்பலை வந்து புழு வெட்டு பூச்சி வெட்டு முடியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, மறுபடியும் கத்தாழை, ஒரு ஃபுல் கத்தாழையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உள்ளார உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்துக்க போகிறோம். இதை வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணியும் வந்து ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே பொதுவாகவே இதெல்லாம் நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு சேர்க்குறது தான். ஆனால் நான் இதையெல்லாம் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி சேர்க்க போகிறேன். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம் இதில்.
இப்போ வந்து ஜெல்லு எடுத்திருக்கேன், ஆலோவேரா ஜெல். தண்ணிக்கு பதிலாக ஆலோவேரா ஜெல்லை போட்டு மிக்சர் ஜாரில் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இரும்பு சட்டியில் 1 லிட்ரு அளவுக்கு நான் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சும் போது இரும்பு சட்டியை பயன்படுத்துங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு. இப்போ இதில் வந்து ரோஜா பெட்டல்ஸை சேர்த்துடலாம். ரோஜா பெட்டல்ஸ் சேர்க்கும் போது நம்ம முடி க்ரோத்துக்கும் சரி, நல்லா முடி கருமையாக போகிறதுக்கும் அதே மாதிரி நல்லா வாசனை கொடுக்கும். அதனால தான் இது சேர்க்குறோம். இப்போ அரைச்ச விழுதை இதோட சேர்த்துடலாம். அரைச்சி சேர்க்குறோமே அது வந்து உங்களுக்கு கெட்டு போகாதா அப்படின்லாம் நினைக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து தண்ணி சேர்க்கலை, ஆலோவேராவோட அந்த ஜெல்லு மட்டும்தான் சேர்த்து அரைக்கிறோம். நம்ம முழுசாக போட்டு எண்ணெயில் கொதிக்க வைக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது அந்த சாரெல்லாம் எண்ணெயில் நல்லா இறங்கி நமக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து இதை அரைச்சி சேர்க்குறேன். எண்ணெயை அடுப்பில் வச்ச உடனே ரோஜா பெட்டல்ஸை சேர்த்தா போதும். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு அப்படியே கொதித்து அந்த நுர வர வரப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச விழுதுகளை வந்து சேர்த்துக்கலாம். வந்து பச்சை எண்ணெயோடு இதை வந்து சேர்க்க வேணாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது நம்ம வந்து அரைச்சி சேர்த்ததுனால கொஞ்சம் படபடன்னு வெடிக்கும் எண்ணெய். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இதை வந்து இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். எண்ணெய் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு கலரில் மாறும். இப்போ வந்து பாருங்கள், இந்த கலரில் மாறி இருக்குது. நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி அரைச்சி சேர்க்குறதுனால அதோட சாறு எல்லாமே நல்லா இறங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி சேர்த்த எல்லா இலையுமே மொறு மொறுன்னு ஆயிரும். நீங்கள் இப்படி கையில் எடுக்கும் போதே மொறு மொறுன்னு உடைய ஆரம்பிச்சிரும். அதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எண்ணெயை வடிகட்டாமல் இந்த எண்ணெய் சட்டியிலேயே, இரும்பு சட்டிலேயே இந்த எண்ணெயை 3 நாள் அப்படியே மூடி போட்டு வச்சிட போகிறோம். அதனால தான் நான் வந்து இரும்பு சட்டி யூஸ் பண்ண சொன்னேன். நம்ம வந்து பொதுவாகவே இரும்பு சட்டியில் வந்து செய்யும்போது அதுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து அப்படியே 3 நாள் மூடி போட்டு இதை வடிகட்டாமே அப்படியே வைக்க போகிறோம். 3 நாளைக்கு அப்புறம் தான் இதை வடிகட்டி இதில் இன்னும் வந்து ஒரு 2-3 ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். இப்போ 3 நாளைக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம அப்போ பார்த்ததை விட இப்போ வந்து எண்ணெய் வந்து அப்படியே நல்ல கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இருக்கப்பட்ட எல்லாத்தையுமே இதில் வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இலை தழை எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துடலாம். ஆயில் எப்படி வந்திருக்கு பாருங்கள். 3 நாளைக்கு அப்புறம் நல்லா வந்து அப்படியே கருப்பாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எண்ணெய் சட்டியில், இரும்பு சட்டியில் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அடுத்ததாக இதில் வந்து 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் தலைக்கு வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அதனால் இது நல்லெண்ணெய் வந்து அடிக்கடி சேர்த்துங்க. அடுத்தது விளக்கெண்ணெய் 25 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாதாம் ஆயில் 25 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது மூணுமே கலந்துட்டு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி எப்பவும் போல் டெய்லி யூஸ்க்கு கூட நீங்கள் தலையில் எண்ணெய் ஊற்றி தேய்ச்சிக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போகிறதுக்கு கூட இதை வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா முடி வந்து செம்மையாக கருமையாக வளரும். இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.